அவங்க எங்ககிட்டயா மோதுற நீ, நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாரம் ஒரு முறை தேர்தல் வருது, ஆட்சிகள் மாறி மாறி வருது, மனசுல வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்றேன்.
சார், இந்த தொகுதி மறுவரையறை அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்க பங்கேற்க வாய்ப்பு இருக்கு?
எந்த கட்சி கூட்டுது?
திமுக அறிவிச்சிட்டாங்க.
இந்த கட்சி அதை கொண்டு வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த கட்சி இன்னைக்கு தொடங்கல, இல்ல, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல இருக்கு தொடர்ச்சியாக.
அப்பவே எதிர்த்து, அப்புறம் அப்ப பேசாம என்ன பண்ணீங்க?
இல்ல, இப்ப மறுபடியும் மத்திய அரசு மறுபடியும் சொல்லி இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை பிரச்சனை ஒண்ணு எடுத்திருக்காங்க. இப்ப மறு
மும்மொழி கொள்கை இன்னைக்கு நேத்து இல்ல, அன்னையிலிருந்து இருக்கு தம்பி. மும்மொழிங்கிறது காங்கிரஸ் பாரதிய ஜனதாவின் கொள்கை கொள்கை. இப்ப எங்கள் தமிழ் தேசியர்களின் கொள்கை ஒரு மொழி கொள்கை தான். ஆங்கிலம் பயன்பாட்டு கொள்கை, பயன்பாட்டு மொழி. தமிழ் பயிற்று மொழி, வழிபாட்டு மொழி, பண்பாட்டு மொழி, எல்லாமே ஆட்சி மொழி, அதிகார மொழி. எனக்கு மட்டும் இல்ல, அது ஆந்திராவுக்கு தெலுங்கு, கர்நாடகாவுக்கு கன்னடா, அப்படித்தான் இருக்கணும். தர்மம்னு ஒண்ணு, அது நியாயம்னு ஒண்ணு தானே. பயன்பாட்டு மொழியாக நாங்க ஆங்கிலத்தை வச்சுக்கிறோம், அது எல்லாருமே வச்சுக்கலாம், அப்படிதான் நாங்க கொள்கை. இவங்களுக்கு தான் திராவிடர்களுக்கு இருமொழி, இந்தி தமிழ், அப்படி இங்கிலீஷ் தமிழ்ங்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், பயன்பாட்டு மொழியா ஆங்கிலம் இருக்கட்டும், ஒரு தொடர்பு மொழியா இருக்கட்டும், கம்யூனிகேஷன் லாங்குவேஜா இருக்கட்டும்.
அப்படி இந்தி இருந்துட்டு போயிடலாமே,
எதுக்கு இருக்குன்னா அப்படி தமிழ் இருந்து
ஆங்கிலத்தை ஏத்துக்கும் போது இந்தி ஏத்துக்கலாமே, மத்த மொழிக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
உனக்கு வேணா நீ ஏத்துக்க தம்பி, உனக்கு இருந்துட்டு போலாமே, அப்படி எல்லா மொழியும் இருந்துட்டு போலாமே.
ஐயா ஐயா இல்ல, நான் பொதுவா கேக்குறேன். அதாவது இல்ல இல்ல, நான் பயன்பாட்டு மொழியை தான் சொல்றேன்.
பயன் தம்பி திருப்பி திருப்பி பேசுகிற நான் பயன்பாட்டு மொழியா ஏன் ஏன் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ்லாம் இருக்கக்கூடாது?
எல்லாம்.